தானியேல் பதினாறு வயதுல பாபிலோனுக்கு வந்து எழுபது வயதில் சிங்க குகைக்குள்ள போனார். ஆம், எண்பத்தஞ்சு வயதில் அல்லது எண்பத்தி ஆறு வயதில் தானியேல் தானியேல் மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வயசு தான் வித்தியாசம். சரி, எண்பத்தஞ்சு அல்லது எண்பத்தி ஆறு. ஏறக்குறைய எழுபத்தைந்து தொடக்கம் எண்பது வயதுக்குள் தானியேல், எண்பது அல்லது எழுபத்தஞ்சுக்கு எண்பதுக்கு இடைப்பட்ட வயசுல, அஹ், அல்லது இன்னொரு குறிப்பு சொல்லுகிறது அறுபத்தாறு வயது இருக்கலாம் அவருக்கு அந்த நேரம் என்று சொல்லப்படுகிறது. ஆனா எழுபத்தஞ்சு தொடக்கம் எண்பது என்பது தான் பொருத்தமா இருக்கும் நினைக்கிறேன். அந்த நேரத்துல தான் தானியேல் இருபத்தி ஒரு நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த போது பதில் கொண்டு வந்த காபிரியலையும் பெர்சியா தேசத்தின் அதிபதி சிறைப்பிடித்து ஜெயிலில் வச்சதை பார்க்கிறோம் வேதத்திலே. காபிரியல் என்கிற தேவதூதன் செய்தி கொண்டு வந்தார். அந்த செ- பதில் கொண்டு வர்றார் ஜெபத்துக்கு. அந்த தேவதூதர்கள் கூட தேவனுடைய ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசியாகிய தானியேல்கிட்ட வந்து பதிலை சொல்ல முடியாதபடிக்கு பிசாசுகள் இந்த காபிரியலை சிறைப்பிடித்து வைக்கிறதை பார்க்கிறோம் இருபத்தொரு நாளும். அப்பொழுது பதில் கொண்டு வந்த காபிரியலுடைய நிலைமை இப்படி ஆயிற்று. இருபத்தி ஓரா நாள் பதில் வரும் வரைக்கும் தானியேல் தொடர்ந்து உபவாசம் இருந்து கடைசி நாளில் சபை மக்களுக்கு, அதாவது அவர் இஸ்ரேல் மக்களை குறித்தது, அந்த அதான் சபை மக்களுக்கு சம்பவிப்பதை கேட்டு சொல்லும் உபவாசிக்கும் தானியேல்கள் இன்று எங்கே? அப்ப இருபத்தொரு நாள் உபவாசம் இருந்து சபையிலே என்ன நடக்க போதோ இந்த வருஷம், அல்லது இனி சம்பவ இந்த வருஷம் என்று இல்லாவிட்டால் இனி சம்பவிக்க போற காரியங்கள் என்ன என்று தேவனிடம் கேட்டு சொல்லுகிற தானியேல்கள் இன்றைய நாளில் இருக்கிறார்களா? இன்றைய நாள் அப்படிப்பட்ட தானியேல்களை பார்க்கிறோம். ஆனால் தானியேலுங்கிற பேர் வைத்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். நான் அவர்களை குறித்து பேசவில்லை. தானியேல் போல இனி என்ன சம்பவிக்கும் எங்கட மக்களுக்கு, இந்த தேசத்துல என்ன சம்பவிக்கும் என்று கேட்டு சொல்லுகிறார்களா? சொல்லுகிற காரியங்கள் அப்படி பேசக்கூடிய ஒரு தானியேல் என்ற பெண்ணாய் இருந்தாலும் சரி, ஆணாய் இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்கள்ல இருக்கிறார்களா? அப்படிப்பட்டவர்கள் சபைகளிலே எழும்பும்படியாய் சபை உபவாசித்து செபிக்க வேண்டும். சபை உபவாசித்து ஜெபிச்சு தானியேல் எழுப்பி விட்டா சபை அதுக்கு பிறகு அமைதியா இருக்கலாம். தானியேல் ஜெபிச்சிருவார் சபைக்காக. ஆகவே தானியேல் என்ற பேர் வைக்கும்போது யோசிங்க, உங்களுக்கு வைக்கும்போது நல்லா உபவாசிக்கிற ஒரு மனுஷனா இருக்கணும். அப்படியா இந்த மனுஷன் இருப்பானான்னு யோசிக்க வேணும். நாலு வேளையும் சாப்பிட்டு ஐந்தாவது வேளை சாப்பாட்டுக்கு எதிர்பார்த்திருக்கிற ஒரு மனுஷனால தானியேலை போல இருக்க முடியாது. அப்ப தானியேலும் ஒரு விலை கொடுத்த ஒரு ம- மனுஷன்.